சிருஷ்டி தொடங்குதல். சூதமா முனிவரே, சிவலிங்க மூர்த்தத்தின் வரலாற்றை நீங்கள் சொல்லக் கேட்டு மகிழ்ந்தோம். இனிமேல் சிவபெருமான் ஜோதி வடிவமாக இருந்து அந்த அர்த்தமான பிறகு என்னவாயிற்று என்பதையும் சிவபெருமானது பெருமையையும் அவர் உலக சிருஷ்டி செய்த வகையையும் எங்களுக்கு விளக்கமாக கூற வேண்டும் என்று சவனகாதி முனிவர்கள் கேட்டார்கள். உடனே சூதமா முனிவர், தவஞானிகளே, மகா பிரபுவான சிவபெருமான் அந்த அர்த்தமான பிறகு அன்ன வடிவில் இருந்த பிரம்மனும் வராக வடிவில் இருந்த விஷ்ணுவும் செய்த செயல்களை சொல்லுகிறேன் என்றார். அப்பொழுது நைமிசாரண்யவாசிகள் அவரை நோக்கி, சூத புராணிகரே, எங்களுக்கு ஒரு சந்தேகம் உண்டாகிறது. அதை தாங்கள் தான் தயவு செய்து நீக்க வேண்டும். அதாவது பிரம்மாவும் விஷ்ணுவும் முறையே அன்ன வடிவத்தையும் வராக வடிவத்தையும் ஏன் எடுத்துக்கொண்டார்கள் என்று கேட்டார்கள். அதற்கு சூதமா முனிவர் சொல்லலானார். அன்னப்பறவையோ ஆகாயத்தில் நெடுந்தூரம் பறந்து செல்லும் ஆற்றலுடையது. மேலும் பாலையும் தண்ணீரையும் கலந்து வைத்தால் அது தண்ணீரை பிரித்து பாலை மட்டும் பருகும் அறிவாற்றல் வாய்ந்தது. ஆகையால் பிரம்மதேவர் ஞானம் அஞ்ஞானம் என்ற இரண்டையும் தனித்தனியாக உணர்ந்து கொள்வதற்காக அன்னப்பறவையின் வடிவை எடுத்துக்கொண்டார். ஆயினும் அவர் ஞானத்தால் விவேகத்தை அடையாமல் இளைப்படைந்து திரும்பினார். வராக வடிவமோ வராக கல்பம் என்ற கல்பகால நிர்ணயத்திற்காக உதித்தது. மகாவிஷ்ணு எந்த தினத்தில் வராக உருவத்தை ஏற்றாரோ அந்த தினம் முதல் அந்த கல்பம் வராக கல்பம் என்று வழங்கலாயிற்று. அன்ன உருவத்தையும் வராக உருவத்தையும் அடைந்த பிரம்மா விஷ்ணுவின் விஷயத்தில் வியப்படைவதற்கு ஒன்றுமில்லை. ஏனெனில் சிவசித்தப்படியே அவர்கள் இருவரும் அவ்வடிவங்களை ஏற்றார்கள். நாசரகிதமாகவும் நிஷ்களமாகவும் குணவிகிதமாயும் இருக்கும் சிவபெருமான் எதை செய்கிறாரோ அதன்படியே அனைவரும் விளங்குவார்கள். முனிவர்களே, இனி மேலே நடந்தவற்றை கேளுங்கள். சிவபெருமான் விஷ்ணுவுக்கு அநேக வரங்களை கொடுத்துவிட்டு, பரந்தாமா, யார் உன்னை எந்த இடத்தில் பார்க்கிறார்களோ அந்த இடத்தில் உள்ள அனைவருமே மோகத்திற்கு பயப்படுவார்களாக. அப்படி மோகிக்கப்படுவதாலேயே உன்னை மதிக்கவும் துதிக்கவும் செய்வார்கள். பிரம்மன் படைக்கும் உலகத்தில் எப்போது துக்கங்கள் உண்டாகிறதோ அப்பொழுது நீ அந்த துக்கங்களை நீக்கி உலகத்தை காப்பாயாக. நாமோ ருத்ரமூர்த்தியாகி உலகங்கள் அனைத்தையும் அழிக்கும் சங்காரத் தொழிலை செய்வோம். இதில் சந்தேகம் வேண்டாம். விஷ்ணுவே, நீயே எம்மை தியானிக்கத்தக்கவன். நான் பற்பல வடிவங்களோடு விளங்குவதால் உனக்கும் எனக்கும் சிறிதளவும் பேதமுள்ளதாக நினைக்கக்கூடாது என்று கூறிவிட்டு பிரம்மதேவரையும் மகாவிஷ்ணுவையும் தம் திருக்கரங்களில் பற்றிக் கொண்டு உங்கள் இருவரையும் எமக்கு சமமாகவே உலகத்தார் தியானிப்பார்களாக. நீங்கள் இருவரும் சகல மக்களுக்கும் பிராணரூபமாக இருப்பீர்களாக. பிரம்மனே, நாலாயிரம் சதுர்யுகங்களை ஒரு தினமாக கொண்ட நூறு ஆண்டுகளாகிய உன் ஆயுள் வரை சத்வம் முதலிய முக்குணங்களுடன் கூடிய பிராணிகளை படைக்கும் தொழிலை செய்து வா என்றார். அப்பொழுது விஷ்ணுமூர்த்தி மிக்க மகிழ்ச்சியுடன் சிவபெருமானை வணங்கி, கருணை கடலாகவும் உலகனைத்திற்கும் நாதனாகவும் இருக்கும் சிவபெருமானே, உம் கட்டளையை ஏற்று செய்ய சித்தமாக இருக்கிறேன். ஆயினும் எனக்கு ஒரு விண்ணப்பம் உண்டு, அதையும் திருச்செவி சாற்றியருள வேண்டும். ஐயனே, எப்போதும் என்னால் தியானிக்கத்தக்கவராக இருக்கிறீர். உம்மை துதிப்பதிலிருந்து எனது மனமானது க்ஷணக்காலமும் பிரியாமல் இருக்க வேண்டும். என்னிடம் பக்தியுள்ளவனாக இருந்தும் எவனொருவன் உம்மை நிந்திக்கிறானோ அவனுக்கு நீங்காத நரகஸ்தானத்தையே வாசஸ்தலமாக கொடுப்பேன். இது நிச்சயம். எவன் உம் பக்தனோ அவன் என்னையும் பக்தி செய்கிறான் என்று நான் மகிழ்ச்சி அடைவேன். உம்மால் என் மகிமை வளர்ந்தோங்கியுள்ளது என்று கூறினார். சிவபெருமானும் பெரும் மகிழ்ச்சியுடன் அங்கிருந்து மறைந்தார். பிறகு உலகங்களுக்கெல்லாம் பிதாமகனான பிரம்மதேவர் தாம் பெற்ற கட்டளைப்படி சிவதியானபராரராய் விஷ்ணுவையும் பணிந்து அவரால் ஞானம் பெற்று படைப்புத் தொழிலை செய்ய இச்சை கொண்டார். உடனே மகாவிஷ்ணுவும் அங்கிருந்து மறைந்து போய்விட்டார். பூர்வத்தில் எந்த ஜலம் சிருஷ்டிக்கப்பட்டதோ அந்த ஜலத்தில் பிரம்மதேவர் அஞ்சலி ரூபமாக தனது வீரியத்தை வெளியிட்டார். உடனே அந்த ஜலத்தில் இருபத்தி நான்கு தத்துவங்களோடு கூடிய அண்டம் உண்டாயிற்று. முனிவர்களே, அநேக வகையான ஆதாரங்களால் பிரகாசமாக இருந்த அந்த அண்டம் ஜடரூபமாக இருந்தது. அதை கண்டதும் பிரம்மன் சந்தேகம் கொண்டு விஷ்ணுவை தியானித்த வண்ணம் பன்னிரண்டு ஆண்டுகள் கடும் தவம் செய்தார். அதை கண்டு மகிழ்ந்த மகாவிஷ்ணு அவர் முன்னால் தோன்றி, நான்முக பிரம்மனே, நீ விரும்பும் வரத்தை கேள், கொடுக்கிறேன் என்றார். என்னால் கொடுக்கக்கூடியவற்றை தடுப்பதற்கு எதுவும் இல்லை, தடையும் இல்லை என்றார். அதற்கு பிரம்மன் அவரை நோக்கி, ஸ்ரீஹரியே, சிவபெருமான் உமக்கு என்னை கொடுத்து விட்டபடியால் நீ பிரத்யட்சமானது யுக்தந்தான். எந்த படைப்பை செய் என்று சிவபெருமான் எனக்கு கட்டளையிட்டாரோ அந்த படைப்பை என்னால் செய்ய முடியாமல் அந்த படைப்பும் ஜடமாய் போய்விட்டது. ஆகையால் நீ பிராணவாயு ரூபமாய் அதற்கு பிராணனை உண்டு பண்ண வேண்டும் என்று கூறினார். அதை கேட்டதும் விஷ்ணுமூர்த்தி சிவாக்ஞையின் படியே செய்ய விருப்பம் கொண்டவராய் ஆயிரம் தலையும் ஆயிரம் காலும் கொண்ட அனந்த ரூபம் வகித்து அந்த அண்டத்தை வியாபித்தார். இவ்வாறு சூதமாமுனிவர் நைமிசாரண்யவாசிகளுக்கு கூறி முடித்தார். பிரம்ம சிருஷ்டி. தவமுனிவர்களே, சகல பாபங்களையும் நீக்கவல்ல சரித்திரத்தை சொல்லுகிறேன், கேளுங்கள் என்று சூதமாமுனிவர் மேலும் தொடர்ந்து கூறலானார். பிரம்மதேவரின் வேண்டுகோளுக்கு இணங்கி மகாவிஷ்ணு அந்த அண்டத்தில் பிரவேசித்ததும் இருபத்தி நான்கு தத்துவங்களையுடைய அந்த அண்டம் பாதாளலோகம் முதல் சத்தியலோகம் வரையிலும் பிராணனுடையதாயிற்று. அந்த அண்டத்தினுள் மகாவிஷ்ணு பிரகாசமாக இருந்தார். தவத்தையே தனமாக கொண்ட பிரம்மதேவரோ சில காலம் தவலோகத்திலும் மற்ற காலங்களில் இதர உலகங்களிலும் இருந்தார். பிறகு பிரம்மா தனது மனத்தால் சில பிள்ளைகளை முதலில் உற்பத்தி செய்தார். அப்பிள்ளைகளோ ஊர்த்துவரேதசாக, அதாவது சுக்கிலத்தை இறக்காதவர்களாக இருந்தார்கள். நான்முக பிரம்மன் மீண்டும் சிலரை படைத்தார். அவர்கள் மிகவும் விரக்தர்களாக இருந்தார்கள். அதை கண்டதும் பிரம்மா கோபமும் வருத்தமும் கொண்டழுதார். அப்பொழுது அஞ்சாதே, என்று சிவாம்சமான ருத்ரர் தோன்றினார். அவர் பிரம்மாவை நோக்கி, ஐயனே, உமக்கு துக்கம் உண்டானால் அதை நாசஞ்செய்வேன், இதில் சந்தேகம் வேண்டாம் என்றார். எனவே பிரம்மன், ருத்ரமூர்த்தியே, நீ சொல்வது விந்தையாக இருக்கிறது, ஆயினும் எமது சிருஷ்டி தொழிலில் இடையூறு வராதபடி செய்ய வேண்டும் என்றார். அதற்கு ருத்திரர் அப்படியே சிருஷ்டி இடையூறின்றி முடிய கடவது என்று சொல்லிவிட்டு எந்த காலத்திலும் நிலைத்து திருக்கைலாயத்தில் சிவசந்நிதியை அடைந்தார். பிறகு பிரம்மன் சப்த ரிஷிகளை சிருஷ்டித்தார். நாரதரை தமது மடியினின்று உற்பவிக்க செய்தார். தமது நிழலிலிருந்து கத்தம ரிஷியையும் தமது பெருவிரலிலிருந்து தக்ஷ பிரஜாபதியையும் உற்பத்தி செய்தார். இவ்வாறு மானச புத்திரர் பதின்மர்கள் உண்டானார்கள். பிறகு முனிவரிடத்தில் மரீசியும் அவரிடத்தில் காசிபரும் தோன்றினார்கள். காசிப முனிவரின் சந்ததியினால் தான் இந்த உலகம் விருத்தியடைந்தது. தக்ஷ பிரஜாபதிக்கு அறுபது பெண்கள் பிறந்தார்கள். அவர்களில் பதிமூன்று பெண்களை காசிப முனிவருக்கு தக்ஷன் திருமணம் செய்து கொடுத்தான். அந்த பெண்கள் மூலமாகவே தேவதைகம், அசுரர்கள், தனுஜான் முதலிய அநேகர் உண்டானார்கள். அவர்கள் உலகங்களிலெல்லாம் பரவினார்கள். தக்ஷ பிரஜாபதியின் பெண்களிடம் விருட்சங்களும் பறவைகளும் சர்ப்பங்களும் மலைகளும் அநேக விதமான கொடிவகைகளும் தோன்றின. அப்படைப்புகள் பாதாளலோகம் முதல் சத்தியலோகம் வரையிலும் வியாபித்தன. அவை வியாபிக்காத இடமே இல்லை. தக்ஷ பிரஜாபதிக்கு சதி என்ற ஒரு புதல்வி இருந்தாள். அவளை தக்ஷன் சிவபெருமானுக்கு பத்தினியாக கொடுத்தான். அந்த சதிதேவிக்கும் பவானி என்னும் பெயரும் உண்டு. ருத்ரமூர்த்தி காளியை மணந்தார். விஷ்ணு லக்ஷ்மியை மணந்தார். பிரம்மாவோ சரஸ்வதியை விவாகம் செய்து கொண்டார். இவ்வாறு பிரம்மா, விஷ்ணு, ருத்ரர் என்ற மும்மூர்த்திகளும் தங்கள் சக்திகளுடன் சேர்ந்து முறையே ஆக்கல், காத்தல், அழித்தல் என்னும் முத்தொழில்களை செய்து வரலாயினர். முனிவர்களே, எந்த சதி என்பவள் சிவபெருமானை கணவனாக அடைந்தாலோ அவளே மகா காளி எனப்படுபவள். அந்த மகா காளியே பின்பு ஒரு காலத்தில் பர்வதராஜனின் புத்திரியாக பார்வதி என்ற பெயருடன் சிவபெருமானை பதியாக அடைந்தாள். அந்த பார்வதி தேவியே காளிகா, சண்டிகா, யத்ரா, சாமுண்டா, விஜயா, ஜயா என்ற பல பெயர்களை பெற்று திகழானார்கள். மும்மூர்த்திகளும் குணபேதத்தாலேயே முத்தொழில்களை செய்கிறார்கள் என்று சூதமா முனிவர் கூறியதும் சவுனகாதி முனிவர்கள் அவரை நோக்கி, ஓ முனிப்புங்கவரே, மகா குருவியாச பகவான் மூலமாக நீங்கள் யாவற்றையும் அறிந்தவர். நாங்கள் தங்களிடமிருந்து சிவசரிதையான இன்சுவை அமுதை இன்னும் அருந்த விரும்புகிறோம். மகா காளி முதலில் தக்ஷண பிரஜாபதிக்கு புதல்வியாகவும் பிறகு பர்வதராஜனின் புத்திரியாகவும் பிறந்த அந்த திவ்ய சரித்திரத்தையும் அந்த புண்ணியவதி சிவபெருமானை பதியாக அடைந்த கதைகளையும் மற்ற விஷயங்களையும் எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்டார்கள். சூதபுராணிகர் கூறலானார்.